அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று அருமையான ஒரு கோயிலில் தரிசிக்க இருக்கிறோம். பிரான்மலை சிவன் கோவில். இந்த கோவில் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகில் பரம்புமலை ஆகும். பரம்புமலை தான் பிரான்மலை என்று அழைக்கப்பட்டது. இத்தலம் தேவாரம் பாடல் பெற்ற மிகச் சிறப்பு பெற்ற தலம். திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற தலம். திருஞான சம்பந்தர் இந்த கோயிலுக்கு வரும் பொழுது இந்த மலையே சிவனாக காட்சியளித்தது. ஆதலால் இவர் 5 மைல் தூரத்தில் நின்றே பாடல் பாடினார். எம்பிரான் மலை என்று முதலில் ஆரம்பித்து பாடினார். எம்பிரான் மலை என்று ஆரம்பித்ததால் அதுவே பின்னாளில் பிரான்மலை என்று அழைக்கப்பட்டது என்று வரலாறு கூறுகின்றது. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரிமன்னன் ஆட்சி செய்த இயற்கை சூழலில் அமைந்த தலமாக இது இருக்கின்றது. இது 3 அடுக்குகளில் அமைந்த சிவன் கோயிலாகவும் இருக்கின்றது. இம்மலை கோவிலில் பாதாளம், பூலோகம், கைலாயம் என 3 அடுக்குகளில் சிவபெருமான் காட்சி தருகிறார். பாதாளம் அடுக்கில் திருக்கொடுங்குன்றநாதரும் குயிலமுத நாகியாரும் அருள்பாலிக்கிறார்கள். மத்தியில் விஸ்வநாதரும் விஷாலாட்சியும் அருள் புரிகிறார்கள். இது பூலோகம் எனப்படும். மேலடுக்கில் கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. தேனம்மை என்னும் அம்பிகையும் மங்கை பாகரும் காட்சியளிக்கிறார்கள். இங்குதான் சிவபெருமான் பார்வதியுடன் தன் திருமண கோலத்தை அகத்தியருக்கு காட்சி கொடுத்ததாக புராணங்கள் கூறுகிறது. 2000 வருடங்கள் சிறப்பு பெற்ற கோயிலாகவும் விளங்குகின்றது. அருணகிரிநாதருக்கு முருகன் நடன காட்சி காட்டியதாகவும் வரலாறு இருக்கின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். இதுபோன்று பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.